உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி துலா ராசி அன்பர்களுக்கு குரு பார்வையில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீண்ட காலத்திற்கு பிறகு துலா ராசி அன்பர்களுக்கு, அதாவது ஒரு மூணு வருட காலங்களுக்கு அப்புறம் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய முக்கியமான பெயர்ச்சியாக இந்த சூரியனுடைய பெயர்ச்சி, குரு பார்வையில் இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லா காலகட்டத்திலையும் இந்த சூரியனுடைய பெயர்ச்சி துலா ராசி அன்பர்களுக்கு பெரிய லெவலில் பயன்படாது. ஆனால் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த அமைப்பு துலா ராசி என்பவர்களுக்கு ஒரு நீண்ட கால இடை இடைவெளிக்கு பின் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க போகிறது. இது எப்போ அப்படின்னா ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து அடுத்த ஒரு மாதம் இருக்க போகுது. இந்த துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் chithirai நட்சத்திரம், swathi நட்சத்திரம், visakam நட்சத்திர அன்பர்கள். இந்த துலா ராசி அப்படின்னு சொன்னாவே நேர்மையாக இருந்து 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 வாழ்க்கையை துளைத்தவர்கள் இந்த துலா ராசி அன்பர்கள். நேர்மையாக இருந்ததுனால இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருக்கேன் சார், நான்லாம் ஒரு மாதிரி இருந்ததுனால நிறைய சம்பாதிச்சிருப்பேன் அப்படின்னு அந்த மனக்குமுறலுடன், அந்த ஏமாற்றத்துடன், பலவிதமான ஏமாற்றம், ஒன்று ரெண்டு இல்லை, எதை தொட்டாலும் ஏமாற்றம். சின்ன வயசில் ஆரம்பித்து உங்கள் அண்ணன் கூட பிறந்தவங்க ஏமாற்றிருப்பாங்க. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் படிக்கிற இடத்துல படிக்கிற இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் ஏமாற்றிருப்பாங்க. அதே போல் அடுத்த நிலையில் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல வேலையில் கூட இருக்கவங்க உங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு கடைசியில் அவங்க முன்னேறி செல்லக்கூடிய ஒரு சூழல், உங்களை உதறிட்டு முன்னேறி போயிருப்பாங்க. அதே போல் திருமணத்தில் திருமணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி அந்த நேர்மையாக இருந்ததுனால என்னுடைய கூட பிறந்தவங்க ஏமாத்துனாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய மாமியார் வீட்டில் நிறைய ஏமாற்றங்களை அனுபவிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். இந்த லிஸ்ட் அப்படியே போயிட்டே இருக்கும் ஒவ்வொரு பருவத்திலையும். அடுத்தது குழந்தைகளால் ஏமாற்றம், இது மாதிரி ஒவ்வொரு பருவத்திலையும் ஏமாற்றத்தை நிறைய கண்டவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள்.
ஏன்னா அந்த துலா ராசி அப்படின்னு சொன்னாவே சனி உச்சமாகக்கூடிய ராசி, சுக்கிரன் ஆட்சி பெற்ற ராசி. பணம் ஏமாற்றம் தான் நம்பர் ஒன்னா இருக்கும். பணத்தினால ஏமாந்த நான், பணம் தான் என் பிரச்சனையே, வாழ்க்கையில் பணத்தை அதிகமாக எப்படியாவது சம்பாதிச்சிடணும், கடவுள்கிட்ட டெய்லி வேண்டுறேன், எனக்கு பெரிய ஆசைலாம் கிடையாது, என்னை அசிங்கப்படுத்துனாங்க, அவமானப்படுத்துனாங்க, ஒரு தடவையாவது அவங்களுக்கு முன்னாடி நான் பணத்தை சம்பாதிச்சிட்டேன், பணம் என்கிட்ட இருக்குன்னு சொல்லிடணும், அதுக்கப்புறம் கடவுளை நீயே எடுத்துக்க அப்படின்னு வேண்டக்கூடியவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பொருளாதாரம் ஏமாற்றம் அடைந்தவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள் சொல்லலாம். இந்த துலா ராசி என்பவர்களுக்கு எட்டாம் இடத்தில் guru பகவான் இருக்காரு. அந்த குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேல விழுது. அவர் நாலாம் இடத்துல இருக்க போறார். இந்த லாபாதிபதினு சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அப்பாடா அப்ப இதுக்கப்புறம் எனக்கு பணம் வந்துருமா அப்படின்னா கண்டிப்பா வரும். மெயினா துலா ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பணம் பதிமூணாம் தேதியிலேருந்து பண வரத்துகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம்னா எங்க சார் மேலேருந்து கொட்டிருமா? அதெல்லாம் கொட்டாது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்தாவே போதும். அந்த நிலைமையில தானே இருக்கீங்க, கண்டிப்பா அந்த பணம் வரும். திடீர் அதிர்ஷ்டம் ஏதாவது கிடைக்குமா சார்? லாட்ரி ஏதாவது கிடைக்குமா? நானே நொந்து போயிருக்கேன் சார், ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தாலும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அதுவும் நடக்கும். யாரெல்லாம் துலா ராசியாக இருக்குன்னா எட்டாம் இடத்துல guru பகவான் இருக்கார். அது திடீர் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொடுக்கும். அதனால லாட்ரி ஏதாவது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வாங்குங்க, தப்பு ஒன்றும் இல்லை. அடுத்த ஒரு மாதம் தானே, அதிகமாக அதே பழக்கத்துக்கு போயிடாதீங்க, வாங்குங்க. இல்லை உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கான யோகம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கிங்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து இந்த guru பகவானுடைய பார்வை சூரியனுக்கு விழுறதுனால கிடைக்க போகுது. ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது குருன்னு சொல்லக்கூடியவர் தான் தனக்காரகன். அந்த தனக்காரகன் இந்த ஜாதகத்துல நல்லா இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அதே போல துலா ராசி என்பதற்கு கோச்சாரத்துல தனக்காரகன் நல்ல நிலைமை இல்லை, அவர் எட்டாம் இடத்துல இருக்கார். என்ன ஒரு மகிழ்ச்சி அப்படின்னா வக்கரமா இருக்கார். அதனால பெரிய பாதிப்புகளை இப்போ இந்த மாசம் கொடுக்க மாட்டார். அதே போல ஒரு ஜாதகத்துல லாபாதிபதி யாரு? ஏன்னா ஒரு லாபம் மனுஷனுக்கு தேவை. லாபம் சொல்லும்போது எதை செய்தாலும் ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும். ஒரு படிக்கிறீங்க, ஒரு மார்க் வாங்கணும் இல்லையா, அது ஒரு முக்கிய லாபம் இல்லையா? அதே மாதிரி வேலைக்கு போறீங்க, ஒரு நல்ல சம்பளத்துக்கு வேலைக்கு போகணுமா இல்லையா? திருமணம் பண்றீங்க, ஒரு நல்ல வரன் பார்த்து திருமணம் பண்ணணுமா இல்லையா?
வீடு வாங்குறீங்க, ஒரு நல்ல ரேட்டில் ஒரு நல்ல இடத்துல வளர்ச்சியாக இருக்கக்கூடிய வீடு வாங்கணுமா இல்லையா? இது எல்லாத்தையும் இந்த லாபாதிபதி எப்பவுமே சொல்லுவார். அந்த லாபாதிபதி ஜாதகத்தில் நல்லா இருக்கும்போது, வலுப்பெறும்போது கண்டிப்பாக அது யோக ஜாதகமாக மாறும். ஆனால் கோச்சாரத்தில் துலா ராசி என்பவர்களுக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் நாலாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்க போறார். இந்த கேந்திரம் அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு சூப்பரான இடம். ஒரு ஜாதகத்துல கேந்திரத்துல ஒரு கிரகம் அமைஞ்சிட்டாவே அவங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களும் கிடைச்சிடும். அது முக்கியமா நாலாம் இடம் சொல்லக்கூடிய அந்த கேந்திரத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பார் வேற. அதே போல குருவையும் இந்த சூரிய பகவானை பார்க்கிறார். அப்ப இரண்டு கிரகங்கள், அதாவது லாபாதிபதி சூரியன், தனக்காரகன் குரு, குருவுடைய பார்வையில லாபாதிபதி. அப்ப கண்டிப்பா நீண்ட காலத்திற்கு பிறகு நீங்க நினைச்ச விஷயங்களை லாபங்கள் கிடைக்க போகுது. முக்கியமா யாருக்கெல்லாம் பணம் வரல, பணம் வர வேண்டியிருக்கு சார். உதாரணத்துக்கு ஒரு தொழில் செய்யக்கூடியவர்கள் வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரு லோனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்கல, கிடைச்சிரும். வெளில எங்கேயா பணம் கேட்டிருக்கீங்க, பணம் வந்துடும். இல்லை எனக்கு வர வேண்டிய பணமே இருக்குது சார், வந்துடும். நிறைய துளாராசி என்பர்கள் ரியல் எஸ்டேட்டில் இருப்பீங்க. அவங்களாம் ரியல் எஸ்டேட்டில் பணத்தை போட்டு முடங்கி போய் உட்காந்துருக்கீங்க. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதிக வட்டி கட்டி நிறைய கட்டிட்டு இருக்கீங்க கூட சொல்லலாம். ஏன்னா எட்டாம் இடத்துல குரு இருக்குன்னா அதிக வட்டி கட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சூரியன் நாலாம் இடத்துல இருக்கனால அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதனால் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையில் பணம் வரவுகள் இருக்க போகுது. சார் நான் இன்ஜினியரிங்கில் இருக்கேன், அப்போ உங்களுக்கு ஆர்டராக வரப்போகுது. உங்களுக்கு நீங்கள் இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டேஷன் கொடுத்துருப்பீங்க, ஒன்றும் கிடச்சிருக்காது. அவங்களுக்கெல்லாம் ஆர்டராக வரப்போகுது. அதே போல் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் உண்டு. அந்த வேலை மாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல பதவிகளுடன் நல்ல சம்பளத்துடன் வேலை மாற்றம் இருக்கும். இதை நீங்கள் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் போகிற கம்பெனி நல்லதான்னு மட்டும் செக் பண்ணிக்கணும். ஏன்னா தனக்காரகன் குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கும்போது என்னங்கன்னா உங்களை ஏதாவது ஒரு சம்பளத்தில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் உங்களை மாட்ட விட்டுருவாங்க. இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு கம்மி சம்பளத்தில் போய் மாட்டிக்குவீங்க. ஏற்கனவே பிரச்சனை இருக்குது நம்ம கம்பெனியில், நம்ம பரவாயில்ல இந்த சம்பளம் கொடுத்தா பரவாயில்லன்னு போய் மாட்டிக்காதீங்க. அதிக சம்பளம் தான் தைரியமாக போங்க. இல்லை இல்லை சார் இதே சம்பளம் தான் கொடுக்குறாங்க, ஆனால் வேலையில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லாதீங்க, நம்பாதீங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் இன்க்ரிமெண்ட் வரதுக்கு ரொம்ப நாள் ஆயிரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த சூரியனை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும். உங்களுக்கு பதவி கிடைக்கும், அந்த கம்பெனியில் நான் பர்ஃபார்ம் பண்ணால் கொடுத்துருவாங்கன்னா தைரியமாக எடுத்துக்கங்க, தப்பு ஒன்றும் இல்லை.
அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த சூரிய பகவான் கொடுக்க போறார். அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகள், முக்கியமா பார்த்தீங்கன்னா குழந்தை பேருனால பிரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க, குழந்தைகளால பிரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஒரு குழந்தை உங்களுக்கு ஒரு அவமானத்தை கொடுத்துருக்கும், ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தியிருக்கும், அதனால வருத்தப்படக்கூடியவர்கள் துளாராசி என்பவர்கள். அந்த பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். குழந்தைங்களால ஏற்பட்ட அவமானங்களுக்கு ஒரு நிவர்த்தி கண்டிப்பா உண்டு வரக்கூடிய ஜனவரி மாசத்துலேருந்து. அதே போல இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு ஷேர் மார்க்கெட், அதே மாதிரி லாட்டரி, அதே மாதிரி பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆரம்ப கட்டமாக இருக்க போகுது. அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். இந்த ஷேர் மார்க்கெட் சொல்லும்போது சில ஜாதகம்லாம் அதுக்கு உகந்த ஜாதகமாக இல்லை, அதனால் அவங்கெல்லாம் அவங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் உண்டு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதுக்காக தெரியாத ஃபீல்டில் போய் மாட்டிக்காதீங்க, நஷ்டம் வரக்கூடிய ஃபீல்டில் மாட்டிக்காதீங்க, ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிலை இந்த குருவுடைய பார்வையில் சூரியன் வர்றதுனால அமையப்போகுது. வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு. வெளிநாட்டில் பணம் கட்டி நிறைய பேர் கிடைக்காம இருந்திருக்கும், அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். அட்லீஸ்ட் அந்த பணமாவது திரும்பி வரும், அதற்கான சூழ்நிலை உண்டு. வெளிநாட்டிலே இருப்பீங்க. நிறைய துளாராசி என்பவர்கள் ஆஸ்திரேலியாவில், யூகேல இருக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. ஜென்ரலாக வெளிநாட்டில் இருப்பாங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனாலும் இந்த இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய. அங்கேயுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அங்கே போய் உங்களுக்கு வீசா பர்மனெண்ட்டாக கிடைக்காம, சில பேர் படிக்கிறதுக்காக போய் வீசா ஸ்டேட்டஸ் கிடைக்காம, இல்லை வேறு வேலை கிடைக்காம திரும்பி வந்துருமோன்னு பயத்தில் இருப்பீங்க. சில பேர் அங்கேயே இருப்பீங்க, அங்கேயே பிஆர் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும், இல்லை அங்கே ஏதாவது ஒரு வேலை போயிருக்கும், அதனால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே மாற்றங்கள் உண்டு, வேலை வாய்ப்பு கிடைக்கும். கவலைப்படாமல் பதறாமல் இருங்க, ஒன்றும் நடக்காது, பயப்படாமல் இருங்க. அதே போல் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி நிறைய நஷ்டங்கள் வந்திருக்கும். அந்த நஷ்டங்களுக்கு நிவர்த்தியாக உங்களுக்கு திருப்பி ஒரு ஆர்டர் கிடைக்கும். அந்த ஆர்டர் கிடைக்கும்போது இப்போ தெரியும் உங்களுக்கு எதனால் நஷ்டம் வந்துச்சு, எதனால் பிரச்சனை வந்து இப்போ உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏற்கனவே இழந்த பணத்தை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டு. நிறைய துளாராசி என்பவர்களுக்கு உடல் ரீதியான மன ரீதியான பாதிப்பு. அந்த உடம்பு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வலி, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கோளாறு, அதனால் ஒரு நிம்மதியான சூழல் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு உடல்நிலையில் நல்ல மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும். மனசு நல்லா இருந்தால் போதும் சார், நிம்மதி இல்லை சார், நிம்மதி இல்லாதனால தான் எனக்கு உடம்பு சரியில்லை தெரியுது எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் துளாராசி என்பவர்கள். அவங்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதியான சூழல். நிறைய பேருக்கு வந்து பொண்ணை கட்டி கொடுக்கணுமே, பையனுக்கு சரியாக வேலை இல்லையே, எனக்கு ஒரு கொ எனக்கு ஒரு பேரன் பேத்தி பிறக்கலையே அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் மன வருத்தத்தோடு இருக்கீங்க. அந்த வருத்தங்கள்லாம் இந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து தீர ஆரம்பிச்சிடும். தைரியமாக இருங்க, நம்பிக்கையுடன் இருங்க. கண்டிப்பாக மற்றவங்க மாதிரி நீங்களும் ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து இருக்குது. நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த suriyan guru சேர்க்கை இருக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலனை விட அதிகமான பலன்கள் கொடுக்க போகிறாரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசி என்பவர்கள் பாதிக்கப்படக்கூடிய நேரம் என்னென்னா சனி திசை புதன் திசை. இந்த சனி திசை புதன் திசை ஒரு வஸ்டான பீரியடாக இருந்திருக்கும் சில பேருக்கு. ஏண்டா வாழ்க்கையில் நம்ம இப்படி வாழ்ந்துட்டுருக்கோம், நாலு பேர்கிட்ட இப்படி அவமானப்பட்டு வாழணுமா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை, கடன் பிரச்சனை, உடல்நிலை பாதிப்பு, நோய், அது மட்டும் இல்லாமல் பிரிவினை, மனசு அப்படியே வலிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்களாம் உங்கள் சுயஜாத்தை பார்த்துங்க, என்ன பண்ணலாம் என்ன செய்யக்கூடாது. ஏன்னா வாழ்க்கையில் நிறைய பேர் தேவையில்லாத சில விஷயங்களை செஞ்சு மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. அது நல்லா தெரியுது சார், அதுலேருந்து வெளில வர்றது எப்படின்னு தெரியல. அதற்கு தான் அந்த ஜோதிட சாஸ்திரமே கொடுத்துருக்காங்க. உங்கள் ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட ஏதாவது பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் வரும். என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு போய் அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கணும். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புல ஆரம்பிக்கிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.